அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இரா குணசேகரன் அன்பு வணக்கங்கள். இன்று எனது மற்றொரு கவிதையை தங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். அதாவது மகன் என்ற தலைப்பில் என் கவிதையை தொடங்குகிறேன். இங்கு முக்கியமாக ஒன்றை நான் குறிப்பிட விரும்புவது என்றால், இந்த கவிதையில் நான் உயிரெழுத்தான ஆ முதல் ஔ அக் வரை முறைப்படுத்தி அதில் கவிதையை கொண்டு வந்திருக்கிறேன். அது இதனுடைய சிறப்பாகும். நான் இப்பொழுது கவிதையை படிக்கிறேன். அப்பா எனக்கு உயிர் கொடுத்தார், ஆரியூர் அம்மா உடல் கொடுத்தார். இருந்தேன் அம்மா கருவறையில், ஈன்றவள் என்னை மகன் என்றாள். அப்பா எனக்கு உயிர் கொடுத்தார், ஆரியூர் அம்மா உடல் கொடுத்தாள். இருந்தேன் அம்மா கருவறையில், ஈன்றவள் என்னை மகன் என்றாள். உலகம் பார்க்க மகன் பிறந்தேன், ஊரார் போற்ற நான் வளர்ந்தேன். என் திறன் உயர கவனம் கொண்டேன், ஏற்றம் பெறவே தினம் படித்தேன். உலகம் பார்க்க மகன் பிறந்தேன், ஊரார் போற்ற நான் வளர்ந்தேன். என் திறன் உயர கவனம் கொண்டேன், ஏற்றம் பெறவே தினம் படித்தேன். ஒருவன் கடவுள் தான் உலகில், ஓங்கிச் சொல்வேன் நான் இங்கே. ஔவை பாட்டி மொழி கேட்டு அஃதே நடப்பேன் மகன் நாளும். ஒருவன் கடவுள் தான் உலகில், ஓங்கிச் சொல்வேன் நான் இங்கே. ஔவை பாட்டி மொழி கேட்டு அஃதே நடப்பேன் மகனாலும். நன்றி. முனைவர் இரா குணசேகரன். மீண்டும் சந்திப்போம்.